வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டியில் எதிர்ப்பு போராட்டம், இனவாதிகளுக்கு அரசு அடிபணிந்து செயற்படுகிறது, சரத் வீரசேகர தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மீண்டும் கிராமத்தின் அதிகாரத்தை கைப்பற்றுவோம், மொட்டு நம்பிக்கை. கட்டுநாயக்காவில் சிக்கிய 10 பங்களாதேஷ் பிரஜைகள், விசாரணையில் வெளிவந்த தகவல். இலங்கையில் ஸ்டார்லிங் இணைய சேவையை இடைநிறுத்திய அரசு. தேசபந்துவின் பிடி அனுரவின் கைகளில், சுட்டிக்காட்டிய சம்பிக்க. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வந்த மகிழ்ச்சி செய்தி, குறுகிய காலத்தில் உதவித்தொகை. இந்த ஆண்டு வாகன விலைகளில் எந்த மாற்றமும் இருக்காது, அரசு தரப்பு அறிவிப்பு. பஹ்ரைனுக்கு பயணிப்போருக்கு தடுப்பூசி கட்டாயம். நாட்டில் அதிகரித்த டெங்கு நோயாளர்கள், இருநாள் வேலை திட்டம் ஆரம்பம். வாய்க்காலிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட ஒரு வயது குழந்தை, திருமலையில் துயரம்.
தையிட்டி திசவிகாரையில் மத வழிபாடுகளுக்கு இடையூறு விளைவிப்பது ஒட்டுமொத்த சிங்கள பௌத்தர்களின் மனங்களையும் பாதித்துள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தையிட்டி திஸ்ஸ விகாரையில் நேற்று முன்தினம் புதிதாக ஒரு விகாரை கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது 29 பௌத்த பிக்குகள் பூஜை வழிபாட்டில் கலந்து கொண்டிருந்தனர். இவர்களுக்கு மதிய உணவு வழங்கலுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பூஜை வழிபாடுகள் ஆரம்பமாகிய நிலையில் காலை 7 மணியளவில் நேற்று முன்தினம் திஸ்ஸ விகாரையின் முன்பாக தமிழ் மக்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது அங்கு கூடியிருந்த இராணுவத்தினர் உடனடியாக விகாரையின் வளாகத்திலிருந்து வெளியேறினர். தமிழர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் அவ்விடத்தை விட்டு வெளியேறுமாறு இராணுவத்திற்கு கட்டளை பிறப்பித்தது யார்? ஜனாதிபதி, பாதுகாப்பு பிரதி அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் இராணுவ தளபதி ஆகியோருக்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு. சிங்கள பௌத்த நாட்டில் பௌத்த விகாரையின் பூஜை வழிபாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் இனவாதிகளுக்கு அரசாங்கம் அடிபணிந்து செயற்படுகிறது. ஆகவே இதன் உண்மை தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்றார்.
இரண்டாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு சக்சஸ் வியார் வழங்கும் விசேட விலை கழிவுகள். பெண்களின் ஆடைகளுக்கு மாபெரும் தள்ளுபடி. ஸ்மார்ட் டிவி வெல்லும் வாய்ப்பு. அரிய சந்தர்ப்பம். இன்றே வாருங்கள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்ல விவகாரத்தை அரசாங்கம் தற்போது மறந்துவிட்டது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்ல விவகாரத்தை அரசாங்கம் தற்போது மறந்துவிட்டது. வீட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தியோகபூர்வமாக அறிவித்தால் அவர் நிச்சயம் வீட்டை விட்டு வெளியேறுவார். இதேவேளை ஜனாதிபதி பதவிக்கு வந்து 6 மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மக்களுக்கு வழங்கிய எந்த ஒரு வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் பொய்யை மக்கள் தற்போது நன்கு விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்திற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நாடளாவிய ரீதியில் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளோம். தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேட்பு மனுக்களில் 263 மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. பிறப்பு சான்றிதழின் செல்லுபடி காலம் காரணமாக ஒரு சில வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் நீதிமன்றத்தை நாடுவோம். 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெருமளவிலான உள்ளூராட்சி அதிகார சபைகளை கைப்பற்றினோம். அதனைத் தொடர்ந்து நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் அமோக வெற்றி பெற்றோம். இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மீண்டும் கிராமத்தின் அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என கூறியுள்ளார்.
ஐரோப்பாவிற்கு தப்பிச் செல்லும் நோக்கில் சட்டவிரோதமாக இலங்கைக்குள் நுழைந்த 10 பங்களாதேஷ் பிரஜைகள் குழு நேற்றைய தினம் கட்டுநாயக்கவின ஆண்டிகம்பலம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளது.
குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவினால் கைது செய்யப்பட்ட இவர்கள் 20 முதல் 30 வயதிற்கு உட்பட்டவர்கள் ஆவர். குடிவரவு அதிகாரிகளின் கூற்றுப்படி இவர்கள் அனைவரும் பிப்ரவரியில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருவதற்கு முன்பு பங்களாதேஷிலிருந்து இந்தியாவுக்கு பயணம் செய்தனர். வருகை விசா முறையின் கீழ் பெறப்பட்ட சுற்றுலா விசாக்களில் அவர்கள் இலங்கைக்குள் நுழைந்தனர். ஆனால் அனுமதிக்கப்பட்ட காலத்திற்கு அப்பால் அவர்கள் நாட்டில் தங்கியிருந்தனர். அதிகாரிகளின் முதற்கட்ட விசாரணைகளில் இந்த குழு இலங்கையிலிருந்து துபாய்க்கு பயணம் செய்து பின்னர் எகிப்திற்குள் நுழைந்து இறுதியில் மத்திய தரைக்கடலை கடந்து ஐரோப்பாவை அடைய முயற்சித்ததாக தெரிய வந்துள்ளது. எவ்வாறெனினும் தற்சமயம் கைது செய்யப்பட்டுள்ள இந்த குழு வெலிசர தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை குடிவரவு மற்றும் குடியகழ்வு சட்டத்தின்படி நாடு கடத்தல் நடவடிக்கைகள் முடியும் வரை அவர்கள் தடுப்பு காவலில் இருப்பார்கள் என்று குடிவரவு அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர்.
இலங்கையில் ஸ்டார்லிங்க் சேவையை தற்காலிகமாக இடைநிறுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தரவு மற்றும் தகவல் தொடர்பு தகவல்களை பாதுகாப்பதற்கான உரிமை உறுதி செய்யப்படும் வரை இந்த செயல்முறை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்தார். ஸ்டார்லிங்க் இணைய சேவையின் பாதுகாப்புக்கான உத்தரவாதம் உறுதி செய்யப்படும் வரை இணைய சேவையை நாட்டில் நடைமுறைப்படுத்த புதிய அரசாங்கம் அனுமதி வழங்காது என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார்.
தேசபந்துவை பதவி நீக்கி போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார்.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீது பல மனித உரிமை மீறல்கள் குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அளிக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்திற்கு ஒரு விசேட பிரேரணையை கொண்டு வந்தால் சகல பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணலாம். இவரது நியமனத்தை சவாலுக்குட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. தேசபந்துவை பதவி நீக்கி போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ள நிலையில் தேசிய பாதுகாப்பு பலவீனமடைந்த நிலையில் உள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நேற்று முன்தினம் வரையான காலப்பகுதியில் மாத்திரம் 28 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் அதில் 22 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் 18 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள குழுக்களின் செயற்பாடு என்று போலீஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது என தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகா பொல புலமை பரிசிலை தாமதமின்றி வழங்குவதற்காக குறுகிய கால நடவடிக்கைகளை மேற்கொள்ள கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது.
இந்த வருடம் தாமதமான மகாபொல உதவித்தொகையை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளவுள்ளதாக அந்த அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவித்தலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் மகாபொல உதவித்தொகையை பெறுவோரின் கணனி தரவுகளை நவீனமயப்படுத்துதல் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்னவின் தலைமையில் நேற்று நடைபெற்றதாக அந்த அமைச்சு குறிப்பிட்டது.
இந்த ஆண்டு வாகன இறக்குமதிக்கான வரி திருத்தங்கள் எதுவும் இருக்காது என ஜனாதிபதியின் மூத்த பொருளாதார ஆலோசகர் துமிந்த குளங்கமுவ தெரிவித்துள்ளார்.
அதன்படி இந்த ஆண்டு சந்தையில் வாகன விலைகளில் எந்த மாற்றமும் இருக்காது என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். ஜனாதிபதியின் மூத்த பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹோலங்கமுவ நேற்று இரவு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
பக்ரைன் நாட்டிற்கு செல்லும் அனைத்து வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மெனிங்கோகல் தடுப்பூசி இப்போது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக பக்ரைன் சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது.
பஹ்ரைன் அரசு மற்றும் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலிங் அறிவுறுத்தலின் பேரில் வெளியுறவு அமைச்சர் பஹ்ரைனில் உள்ள இலங்கை தூதரகம் ஆகியவை இலங்கையர்களுக்கான தடுப்பூசி திட்டத்தை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளன. மெனிங்கோகோகல் நோய் என்பது நெய்சீரியா மெனிங்கிடிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் ஒரு தொற்று நோயாகும். இந்த நோய்க்கு சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் இறப்பு அதிகரிக்கும். ஆனால் இந்த நோயை தடுப்பூசி மூலம் தடுக்க முடியும் என்று சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்க தூதரகம் மற்றும் அதன் அதிகாரிகள் மீது அடிப்படைவாத பயங்கரவாதிகள் குழு ஒன்று தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் பிரசாரம் மேற்கொண்ட நபர் ஒருவர் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவினால் கைது செய்யப்பட்ட பத்தரமுல்லையைச் சேர்ந்த குறித்த நபர் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சந்தேக நபர் சமூக ஊடகங்களில் தவறான பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ளமை இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபருக்கு மனநல பிரச்சினை உள்ளதா என்பதை கண்டறிய மனநல மருத்துவ அறிக்கையை கோருவதற்கான விசாரணை அதிகாரிகளின் கோரிக்கைக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக எதிர்வரும் நாட்களில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என சுகாதார அமைச்சு எச்சரித்துள்ளது.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டில் 10,886 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. நிலவும் மழையுடனான காலநிலையை கருத்தில் கொண்டு தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு நாளை மறுதினம் முதல் 2 நாள் டெங்கு நோய் ஒழிப்பு வேலை திட்டத்தை முன்னெடுக்கவுள்ளது. கொழும்பு மாநகர எல்லைப் பகுதி, கம்பகா, களுத்துறை, மாத்தளை, மட்டக்களப்பு, திருகோணமலை, ரத்தினபுரி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களை மையப்படுத்தி இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. குறித்த மாவட்டங்களில் அச்சுறுத்தல் நிலவும் 37 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் டெங்கு ஒழிப்பு வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது.
சந்தையில் கிராம்புகளின் விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் உலர்ந்த கிராம்பின் விலை தற்போது 2500 ரூபாவாக அதிகரித்துள்ளது.
ஒரு கிலோ கிராம்பு பச்சையாக இருந்தால் அதன் விலை 800 ரூபாயாக அதிகரித்துள்ளதாக ஏற்றுமதி விவசாயத்துறை மேலும் தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளிலிருந்து அதிக தேவையுள்ள கிராம்பு கண்டி, மாத்தளை, கேகாலை, நுவரெலியா மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் முக்கியமாக பயிரிடப்படுகிறது.
திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சிராஜ் நகர் 8ஆம் வாய்க்கால் பகுதியில் குழந்தை ஒன்று வீட்டுக்கு முன்னால் உள்ள வாய்க்காலில் விழுந்து உயிரிழந்துள்ளது.
குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. 1 வயதும் 8 மாதமுமான மிஹ்ரான் இசான் என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகிறது. வீட்டுக்கு முன்னால் உள்ள வாய்க்காலில் விழுந்துள்ள குழந்தையை தேடிய போது சுமார் 100 மீட்டர் தூரத்தில் நீரால் அடித்து செல்லப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரிய வருகிறது. உயிரிழந்த குழந்தையின் சடலம் கந்தளாய் ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
தனது காதலனின் வீட்டிற்கு சென்றிருந்த போது சுவர் இடிந்து விழுந்ததில் இளம் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வாதுவ மொரோந்துடுவ பகுதியைச் சேர்ந்த பிரசாந்தினி பிரியங்கிகா என்ற 23 வயதுடைய பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் காதலனின் பாட்டியை பார்க்க விரும்புவதாக கூறி தொலைபேசியில் அழைத்த பிறகு காதலன் அவளை வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். பின்னர் அந்த இளைஞன் வீட்டின் பின்னால் ஆடுகளை மேய்க்க சென்றிருந்தான். அந்த இளம்பெண் வீட்டின் பின்புற சுவரின் அருகே காதலனுக்காக காத்திருந்ததாக கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் சுவர் உடலின் மீது இடிந்து விழுந்ததில் பெண் உயிரிழந்துள்ளார். இறந்த பெண்ணின் காதலன் பாதுகாப்பு படையில் பணிபுரிவதாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றப்புலனாய்வு பிரிவினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். களுத்துறை வடக்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சி ரத்னபுரம் பகுதியில் வீட்டின் குளியலறை பகுதியில் சூட்சுமமான முறையில் கசிப்பு உற்பத்தி மேற்கொண்ட இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குளியல் அறையில் நிலத்தில் தோண்டிய கோடா பரல் தாக்கப்பட்டு தண்ணீர் குடத்தில் குழாய்கள் பொருத்தப்பட்டு கேஸ் அடுப்பு மூலம் தீ மூட்டப்பட்டு இவ்கசிப்பு உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டுள்ளது என போலீசார் தெரிவித்துள்ளனர். கசிப்பு உற்பத்தி முற்றுகையின் போது 380 லிட்டர் கோடாவும் 20 லிட்டர் கசிப்பும் உற்பத்திக்கான பொருட்களும் கசிப்பு உற்பத்தியை மேற்கொண்ட 20 வயது இளைஞன் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugamedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.